வீட்டில் மீதியான சாதத்தை வச்சு வேஸ்ட் ஆகாமல் சூப்பரான ஒரு சப்பாத்தி பண்ணலாம். ஒரு கப் சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இது பிசு பிசுன்னு தான் இருக்கும். கூட கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி எங்கள் நாலு பேருக்கு நான் ஒரு நாலு கப் மாவு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு கப் மாவு போட்டிருக்கேன் சாதத்தோட. எக்ஸ்ட்ரா மூணு கப் மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவுலேருந்து ஒரு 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 உருண்டையாக எடுத்து நல்லா திரட்டிக்கோங்க. மாவு தொட்டு ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு பக்கமும் மாவு தடவி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. எல்லா சப்பாத்தியும் ஒரே டைமில் நான் தேய்ச்சிப்பேன். ஏன்னா ஹஸ்பண்டு பசங்க எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. மாற்றி மாற்றி அவங்களுக்கு சுட்டு கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். நான் எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் எல்லா மாவும் ஒன்றா தேய்ச்சி வச்சுப்பேன். ரெண்டு தவா வச்சு ரெண்டு பக்கமும் போட்டு வீட்டில் பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தோணும். இந்த மாதிரி இப்போ எல்லா மாவும் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் சப்பாத்தியை திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வேணும்னா விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் சில பேர் எண்ணெய் விட்டு சாப்பிடுவாங்க, சிலர் எண்ணெய் விடாமல் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சப்பாத்தி செஞ்சுப்பேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சப்பாத்தி வந்திருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. சாதத்தில் செய்யும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணியிருக்கேன். என்னோடய சமையலெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.